சிலட்டூர் அரசு பள்ளி மாணவன் பாரா ஒலிம்பிக்கில் தங்கம் வென்று சாதனை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா சிலட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவன் மகேஸ்வரன் தேசிய அளவில் நடந்த பாரா ஒலிம்பிக் பவர் லிப்டிங் போட்டியில் 72 கிலோ எடை பிரிவில் தங்கப் பதக்கமும் 3 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் வென்று சாதனை. இச்சாதனை படைத்த மாணவனுக்கு பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா சிலட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர் மகேஸ்வரன் 7ஆம் வகுப்பு முதல் இப்பள்ளியில் பயின்று வருகிறார். இவர் படிப்பிலும் விளையாட்டிலும் மிகுந்த ஆர்வமிக்க மாணவர். இவரது விளையாட்டு ஆர்வத்தை புரிந்து கொண்ட பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் மாணவரை ஊக்கப்படுத்தி மாவட்ட அளவில் பல்வேறு போட்டிகளுக்கு அழைத்துச் சென்றதோடு மட்டுமல்லாமல் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள பயிற்சி அளித்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் 25, 26ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு தங்க பதக்கமும் 3 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் பெற்று தான் பயிலும் சிலட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவர் மகேஸ்வரனுக்கு சிலட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. மாணவனுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து மாணவனை கௌரவித்த பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் 2000 ஊக்கத்தொகையையும் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 5000 ஊக்கத்தொகையும் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் நன்றி உரை கூறினார்.